வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC YouTube சேனலுக்கு தங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். நம்ம இப்போ இன்றைக்கி வந்து நம்ம இலவச வகுப்பு நாலாவது வகுப்பில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம், அதற்கான ஃபார்முலா, அதுபோக வந்து ஒரு சில எடுத்துக்காட்டுகள் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான். ஒன்று 2 ஆண்டுகளுக்கு, இன்னொன்று வந்து 3 ஆண்டுகளுக்கு. ஃபஸ்ட்டு என்னென்னா, 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது இங்கே என்ன கூட்டு வட்டினா compound interest minus simple interest equal to என்ன பார்த்தீங்கன்னா, P into R divided by 100 whole square. இதில் பின்னு ஆல்ரெடி நமக்கு தெரியும் அசல்னா, ஆர்னா வட்டி வீதம். இதே 3 ஆண்டுகளுக்கு வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். P into R divided by 100 whole square into 3 plus R by 100. இது ரெண்டும் தான் வந்து ஃபார்முலா நமக்கு. இந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு தான் வந்து இந்த டாப்பிக்கே வந்து ஃபுல்லாக கவர் ஆகும். சரி, வாங்க எக்ஸாம்பிளை பார்க்கலாம் நம்ம. ஃபஸ்ட்டு சும்மா பாருங்கள், ரூபாய் 8000க்கு 10% ஆண்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் கிடைக்கும் வித்தியாசம் என்ன? என்னென்ன கொடுத்துருக்கான்னு பாருங்க. அசல் வந்து 8000, ஆர் வந்து 10%, என் வந்து முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது இதுதான், 2 ஆண்டுக்கு. ஸோ என் ஈக்குவல் டு 2. ஏன்னா நமக்கு வந்து 2 ஃபார்முலா தான் இருக்குது. ஒன்று 3 ஆண்டுக்கு ஒன்று, இன்னொன்று வந்து 2 ஆண்டுக்கு. இங்கே வந்து என் ஈக்குவல் டு வந்து 2. ஸோ அதற்கான ஃபார்முலானா P into R by 100 whole square. பிக்கு விலையானது 8000, ஆரோட விலை வந்து 10, அது பார்த்தீங்கன்னா 100க்கு 100 தான் ஹோல். இப்போ நான் வந்து ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிட்டோம்னா 1/10ன்னு இருக்குமா? இங்கே ஸ்கொயர்னு இருக்கிறதுனால வந்து அதை ரெண்டாட்டை வந்து விரித்து எழுதியிருக்கான். படிங்க, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, மிச்சம் எவ்வளோ இருக்கும்? 80. ஸோ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் எவ்வளவு? 80 ரூபாய். இது ஃபஸ்ட்டு சம். இப்போ ரெண்டாவது சம் பாருங்கள். ரெண்டாவது சம் என்னென்னு பாருங்கள். ரூபாய் 16,000 அசலுக்கு 5% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். இங்கே நோட் பண்ண வேண்டியது என்னது? அங்கே 2 ஆண்டுகள் கொடுத்துருந்தோம், இங்கே வந்து 3 ஆண்டுக்கு கிடைக்கும். ஸோ 3 ஆண்டுகள் கொடுத்துருந்ததுனால வந்து 3 ஆண்டுக்குள்ள ஃபார்முலா என்னது நமக்கு? P into R by 100 whole square into 3 plus R by 100. கரெக்டாக பாருங்கள். பிக்கு பதிலாக நமக்கு என்னது? அசலோட வெளியே 16,000, ஆரோட வெளி வந்து 5 by 100 whole square into 3க்கு பதிலாக 3, இந்த 6க்கு பதிலாக 5 பை 100 போட்டோமா? இது ரெண்டாட்ட ஸ்கொயரில் எழுதணும். காரணம் என்ன? ஸ்கொயர் இருக்குது. இது வந்து எவ்வளோனா இருக்குங்க 3 இன்ட்டு 100 300 ப்ளஸ் 5 300 பை 100ன்னு வருமா? இப்போ அடித்து கொடுத்தீங்கன்னா இதனோட டிஃப்ரென்ஸ் வந்து எவ்வளோ வரும்? 122 ரூபாய் வரும். அதற்கடுத்து மூன்றாவது சம் பார்ப்போம். இதே சேம் மாடல் தான், பட் என்ன அதில் வந்து அசல் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ஆர் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அது மாதிரியாக கணக்கு இருக்குது.
இங்கே பார்த்துங்க, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் 6% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுக்கான வித்தியாசம் 18 ரூபாய் எனில் அசலை காண்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிச்சேன்? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள வித்தியாசம் கண்டுபிடிச்சேன். இங்கே வந்து வித்தியாசம் கொடுத்துட்டு அசல், அதாவது அந்த பியோட வேல்யூ என்னென்னு கேட்குறாங்க. எத்தனை ஆண்டுக்கு? 2 ஆண்டுக்கு. நமக்கு ஃபார்முலா என்னது? CI minus SI equal to P into R divide 100 whole square. இந்த பியோட வேல்யூ மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்துக்கும் வேல்யூ சப்ஸ்டிட்யூட்டுங்க. சிஐ எஸ்ஐயோட வேல்யூ எவ்வளவு? 18 ரூபாய். ஆரோட வேல்யூ வந்து 6 டிவைடட் பை 100 ஹோல் ஸ்கொயராக. இது ரெண்டாட்ட விரிச்சு எழுதிக்குங்க. எழுதிட்டு இங்கே கீழே இருக்க நம்பர் ஃபுல்லாக அப்படியே மேலே கொண்டு போயிருங்க. இங்கே மேலே இருக்க நம்பர் ஃபுல்லாக கீழே கொண்டு வந்துருங்க. 100 2 100க்கு கீழே இருக்கா, அதை அப்படியே மேலே கொண்டு வாங்க. பை 6, இங்கே ஒரு 6, ரெண்டு 6 வந்து மேலே இருக்கிறது வந்து கீழே. இப்போ பெருக்கி நம்ம கழிச்சோம்னா வந்து அசலோட வேல்யூ வந்து 5000 ரூபா வரும். இது வந்து இந்த டைப் ஒன்று. இப்போ ரீசெண்டாக TNPSC கேட்கக்கூடிய டைப்பில் எந்த டைப் இருக்குன்னா அதுக்கு அடுத்த மாடல் தான் இருக்குது. 2 ஆண்டுகளில் அசல் கொடுத்துட்டாங்க. ரூபாய் 18,000க்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் 405 எனில் வட்டி வீதத்தை காண்க. எத்தனை ஆண்டுகள்? 2 ஆண்டுகள். ஸோ 2 ஆண்டுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். P into R by 100 whole square. அதில் வந்து வித்தியாசம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? சிஐ மைனஸ் எஸ்ஐயோட வேல்யூ வந்து 405 போட்டேன். பியோட வேல்யூ எவ்வளவு? 18,000. வழக்கம் போலதே நம்ம விரித்து தான் எழுதணும். கரெக்டாக பார்த்துங்க. ஆர் ஸ்கொயர்டை மட்டும் அங்கிட்டு வச்சுங்க. கீழே இருக்கிறது என்னது? 100 ரெண்டு தடவை வருமா? அந்த 100 அப்படியே 405 இன்ட்டு 100 இன்ட்டு 100 டிவைடட் பை 18,000 வரும். இதை நமக்கு அடித்து போட்டோம்னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அதுபோக வந்து மூணாவது வாய்ப்பாலால் அடித்தோம்னாலும் நமக்கு வந்து ஆர் ஸ்கொயரோட வெளியே வந்து 225. ஸோ நமக்கு வந்து ஆரோட வெளியே தான் வேணும். வட்டி வீதம்னா ஆறு தானே, அதனால் வந்து ஆரோட வெளியே தான் வரும். அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் 15% கிடைக்கும். இந்த 4 டைப் தான் வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தில் வந்து இந்த 4 டைப் மாடல் கொஸ்டின் தான் இருக்குது. நான் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடம் விடை வருவது நான் உங்கள் கிருஷ்ணன். நன்றி.